வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் தன்னைத்தானே வருத்தி கொண்டு, சாட்டையால் அடித்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு, அந்த தன்னை வருத்துவதன் மூலமாக ஒரு பெரிய எதிர்ப்புணர்வை அதை தெய்வத்திற்கு சமமாக பயன்படுத்துகிறேன் என்று கூறி அந்த சாட்டையை கொண்டு தன்னைத்தானே அவர் வருத்தி கொள்வதன் மூலமாக தன்னுடைய எதிர்ப்பை தமிழக முதல்வருக்கு காட்டுகிறார். இதனால் தமிழக முதல்வர் வருந்தி அவருடைய தவறுகளை திருத்திக் கொள்வார், அல்லது இந்த பாலியல் வன்புணர்வு புகாரில் யார் யார் சிக்கியிருக்கிறார்கள், இன்னும் இது நடக்காமல் எப்படி பாதுகாப்பது என்பது போன்ற நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்த்திருப்பார். ஆனால் அங்கு நடந்த நிகழ்வுகள் முற்றிலும் வேறாக இருக்கிறது. நான் திரு அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் தன்னைத்தானே வருத்தி கொள்ளும் நிகழ்வை முழுவதுமாக மறுக்கிறேன், ஏற்றுக்கொள்வதில்லை. நான் என்னுடைய சேனல் ஏற்றுக்கல. என்ன காரணம்னா, ஒரு பக்குவமான அரசியல்வாதி, சர்வதேச அரசியல் படித்து வந்தேன் என்று கூறியவர், ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. அவர் போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுங்கிறாரு, சர்வதேச அரசியல் அறிவியல் படித்தேங்கிறாரு. தன்னைத்தானே அடித்துக் கொள்வதற்கு, வருத்தி கொள்வதற்கு சர்வதேச அரசியல் சொல்லிக் கொடுத்ததான்னு தெரியாது. ஒன்று. இன்னொன்று, இந்த நிகழ்வில் பெரிய முதிர்ச்சி இல்லை. ஒரு முதிர்ச்சியான தலைவர் ஒரு மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எதிர்கொள்ளும் விதம் இது கிடையாது. ஆனால் அதைவிட அந்த நிகழ்விடத்தில் நடந்ததை பத்திரிகையில் பொதுவெளியில் பார்த்தேன். என்னவென்றால், தடிமனான சாட்டையை கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை விடுத்து அவர் ஏற்கனவே நிர்வாகிகள் தடிமனான சாட்டை கொண்டு வந்திருக்காங்க, வேறொரு சாட்டையை எடுத்து தான், வெள்ளை நிற சாட்டை எடுத்து தான் அடிச்சா சொல்கிறாங்க. ஸோ அதுலேயே வந்து அவர் கொஞ்சம் ஏதோ முரண்பட்டிருப்பாங்க போல இருக்குது. தொண்டர்கள்லாம் வேறு எதாவது எடுத்துகிட்டு வந்தது. மொத்தமே 50 பேர் தான் அங்கே இதாயிருக்காங்க. அவர் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துருக்கணும். எப்படி கூட்டத்தை எதிர்பார்த்தாருன்னு தெரியல. அதுவுமே பேரிகார்டு வச்சு தடுத்துட்டாங்க அப்படின்னு மாநில நிர்வாகிகள்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்களே, யாரும் ஒருத்தர் போய் தடுக்கலை அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்விட சம்பவம். சாட்டையை மாற்றியது, இந்த மாதிரி மற்றவங்களுடைய பரிகாசத்துக்குள்ளானது தான் இதில் கேலியாக முடிஞ்சது ஒழிய, இதன் மூலம் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் 2026 தோத்தாலும் கவலைப்பட மாட்டேன்னு வேற சொல்கிறாரு. நேற்று அவர் பதவியை வெங்காய பதவிங்கிறாரு. அவர் சொல்ற சற்று மனநிலையில் எதுவும் அவருக்கு வருத்தம், அதாவது பின்தங்கல், அதாவது டிப்ரெஷனில் இருக்காரோன்ற தோணல் எனக்கு அவருடைய வீடியோ பார்க்கும்போது அவருடைய பேச்சினுடைய தன்மை வெளிப்படும் போது தெரிகிறது. ஒரு தேசிய அளவில் உள்ள ஒரு கட்சி, மாநில தலைமை இது போன்று ஒரு பக்குவமற்ற முதிர்ச்சியற்ற செயல்கள், மிக மிக முதிர்ச்சியற்ற செயல். ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி யாருமே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தன்னை தானே வருத்திக் கொள்வது என்பது வேணால் ஒரு சுய பச்சாதாபம்னு சொல்லுவாங்கள்ல, அதை வேணால் ஏற்படுத்தலாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் அதில் அவங்களுக்கு அரசியல் பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்குமான்னு தெரியல. முதலில் அண்ணாமலை தன்னுடைய போக்கை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் பாஜக தன்னுடைய தலைமையை மாற்ற வேண்டும். ஏதோ ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். இல்லை என்றால் இன்னும் மோசமாக, அவருக்கு ஏற்கனவே தலைமை பண்பு இல்லை என்று நான் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் வீடியோக்களில் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.